கலியர்.
சென்னையில் திருவொற்றியூரில் சக்கரப்பாடி தெருவிலே வணிகர் குலத்தில் தோன்றிய செல்வந்தர், சிறந்த சிவபக்தர், ஒற்றியூர் இறைவன் படம்பக்கநாதரின் திருக்கோயிலில் இரவும் பகலும் உள்ளும் புறமும் ஆயிரக்கணக்கான விளக்குகளை ஏற்றி திருத்தொண்டு செய்து மகிழ்ந்தார். விளக்கிடுதலை ஒரு சாதாரண பணியாக மட்டும் கொள்ளாமல் ஒரு குறிக்கோளாக ஏற்றுக்கொண்டு செய்தவர். இவரின் திருத்தொண்டை உலகிற்கு உணர்த்த இறைவன் எண்ணினாராம். செல்வந்தராக இருந்த அவருடைய வியாபாரம் தடைப்பட்டது, வருவாய் குறைந்தது, பின்பு அதுவும் நின்றது. ஆனால் நாயனாரோ மனம் தளரவில்லை. தொண்டை விடாமல் உறவினர்களிடம் எண்ணெயை வாங்கி விற்று அதனால் வரும் கூலியை கொண்டு விளக்கேற்றும் பணியை தொடர்ந்தார். சிறிது காலம் அப்படியே சென்றது. பிறகு அந்த பணியும் தடைபட்டது. எண்ணெய் ஆட்டி செக்கு மாட்டை ஓட்டி பக்குவத்திலே எண்ணெயை இறக்கி கூலியை பெற்று தன் பணியை தொடர்ந்தார். சில காலம் சென்று தொழிலாளர் கூட்டம் நாளுக்கு நாள் பெருகியதால் தொழில் கிடைத்தலே அருமையாகிவிட்டது. மனம் தளரவில்லை. தன் வீட்டிலே உள்ள பொருள்களையெல்லாம் விற்று விளக்கேற்றினார். பின்னர் வீட்டிலே பொருள் ஒன்றும் இல்லாததால் என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னுடைய மனைவியே விற்கத் துணிந்தார். நகரெங்கிலும் அவரை கூவி விற்கத் துணிந்தார். ஆனால் வாங்குவோர் யாரும் இல்லை. மனம் தளர்ந்தார். என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் தன்னுடைய குறிக்கோளை விட அவர் மனம் இல்லை. திருக்கோயிலை அடைந்தார். திருவிளக்கேற்றாமல் உயிர் வாழ விரும்பவில்லை. விளக்கிடும் தொண்டு இல்லை என்றால் இந்த அடியேன் இல்லை என்று துணிந்தார். அகல்களை வரிசையாக அமைத்தார். உறுதியுடன் திரியிட்டார். எண்ணெய்க்கு என்ன செய்வது? என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய இரத்தத்தை நிரப்ப வாள் கொண்டு கழுத்தை அரிந்தார். இறைவன் காட்சி கொடுத்தான். திருக்கரத்தை பிடித்து தடுத்து அருளினார். பெருமானை உளமாறு மனமாறு தொழுது வணங்கினார். செல்வந்தனான இவர் திருவருளினால் வறுமைப்பதம் அடைந்தவுடன் அதே ஊரில் வேலை பார்த்தும் அதே ஊரில் செக்கிழுக்கும் பணியை செய்தும் வாழ்ந்து வந்தார். இப்படியெல்லாம் பார்க்கும்பொழுது நம் மக்கள் பணியிலே உயர்வு தாழ்வு பார்க்கவில்லை. குறிக்கோள் குறிக்கோள், என்னுடைய பணி என்னுடைய பணி என்றே குறிக்கோள் வழுவாத வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அப்பெருமானின் பாதகமலங்களை வணங்கி மகிழ்வோம்.
கலியநாயனார் வலமிருந்த இடம், கலியநாயனார் செக்காட்டுதல். அடுத்த பாகமாக பொருளின்றி எண்ணெய் கிடைக்கப் பெறாத நிலையிலே நாயனார் திருவொற்றியூர் திருக்கோயிலிலே அகல் அமைத்து திரியிட்டு தம் உடம்பின் உதிரத்தால் திருவிளக்கெரிக்க தமது கழுத்தினை கருவியினால் கொண்டு அறியத் தொடங்குதல். கலியநாயனார் திருவுருவத்தின் முன் திருவொற்றியூர் திருக்கோயிலிலும் அக்கோயில் சரவிளக்கு அமைக்கப் பெறுதலை மிக அழகாக காணலாம்.
கலியர்க்கு அடியேன், கலியர்க்கு அடியேன், கலியர்க்கு அடியேன்.